புதுச்சேரி சபாநாயகர் செல்வம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் JIPMER மருத்துவக் கல்லூரியில் இரட்டை குடியுரிமை பெற்ற மாணவர் சேர்க்கை நடைபெற்றுள்ளதாக புகார் வந்தது. இது தொடர்பாக கவர்னர் மற்றும் முதல்வர் பரிந்துரையின்படி நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்றார்.
மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஆண்டிற்கு இருநூற்றி ஐம்பது மருத்துவ மாணவர்கள் படிப்பிற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதில் புதுச்சேரி மற்றும் காரைக்காலுக்கு அறுபத்தி நான்கு மாண மாணவர்கள் சேர்க்கை நடைபெற வேண்டும் என மத்திய அரசு வழிவகை செய்துள்ளது. இந்த முறை இரட்டை குடியுரிமை ஒன்பது நபர்கள் பெற்றதாக புகார் எழுந்ததன் அடிப்படையில் மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் அவர்களிடமும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடமும் இதை பல்வேறு சமூக அமைப்புகளும் நாங்களும் எடுத்து கூறியதன் விளைவாக இன்றைக்கு மத்திய அரசான மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள என்எம்சி தனது அதிகாரத்தை பயன்படுத்தி இரட்டை குடியுரிமை உள்ள அந்த ஒன்பது மாணவர்கள் நீக்கப்பட்டு நேற்றைய தினம் அறுபது மாணவர்களுக்கான சேர்க்கையை அறிவித்துள்ளனர். அதில் ஐம்பத்தி மூன்று மாணவர்கள் இன்றைய தினம் தங்களுடைய மருத்துவக் கல்லூரி சேர்க்கையில் இணைந்துள்ளனர். மீதம் ஏழு பேர் இன்று மாலைக்குள் இணைந்து விடுவார்கள். மீதமுள்ள நான்கு பேர் நம்முடைய மருத்துவ துறையினுடைய இயக்குநராக இருந்த ஸ்ரீராமன் அவருடைய பரிசீலனையில் இருப்பதால் அதுவும் முழுமையாக புதுச்சேரி மாணவர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தந்துள்ளது. ஆக இந்த புதுச்சேரி மாணவர்களுடைய ஒட்டுமொத்த கனவையும் பெற்றுத்தந்த மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் அவர்களுக்கும் நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து புதுச்சேரி மாணவர்களின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.